Sun Astro TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நீங்கள் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருக்கிறீர்களா? கண்டிப்பாக தாராபலன் ஒவ்வொரு விதத்திலும் எப்படியெல்லாம் செயல்படுகிறது, இது எப்படி கையாண்டால் நமக்கு என்ன பிரயோஜனம் என்று சொல்லக்கூடிய முழு செய்திகள் இதில் உள்ளது. முழு வீடியோ பாருங்க. சிறப்பான பலன்கள், சிறப்பான அர்த்தம் இருக்குது. உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு அது உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டும். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம் என்று எடுத்துக்கொண்டால் அந்த நட்சத்திரத்தின் தாராபலன் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. இந்த தாராபலன் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தாராபலன்ல ஒரு 9 விதமான தாரைகள் உண்டு. தாரை என்றால் தருவது என்று பொருள். அப்போ 9 விதமான தருகின்ற செயல்பாடுகளை கொடுக்கக்கூடிய இந்த விஷயத்திற்கு தாரை பலன் அல்லது தாரா பலன் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதில் குறிப்பாக ஒருவர் ஒரு ஜென்ம நட்சத்திரத்தில் பிறக்கிறார். நீங்கள் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படின்னா அந்த நட்சத்திரத்துக்கு பேர் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லுவோம். இப்போ உதாரணமாக பூச நட்சத்திரம் கடகராசியில் பிறக்கிறாங்க ஒருத்தர். இந்த பூசத்தில் பிறந்தவருக்கு ஜென்ம நட்சத்திரம் என்பது பூச நட்சத்திரம். அப்ப இந்த ஜென்ம நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது ஜென்ம தாரை அப்படின்னு சொல்லுவோம். அப்ப ஜென்ம தாரை என்றால் இந்த பூமியில் நீங்கள் எதற்காக படைக்கப்பட்டீர்களோ, உங்கள் கடமைகள் என்னவோ அதையெல்லாம் செய்யணும், செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அந்த நட்சத்திரங்கள் வருகின்ற நாட்கள் எல்லாம் உங்களுக்கு உதயமாகும். அப்ப ஜென்ம தாரை என்று சொல்லக்கூடியது உங்களுடைய வாழ்வின் ரகசியங்களை பற்றி எண்ணுகின்ற எண்ணங்களுக்கு அடித்தளம் போடுகின்ற காலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, அது எந்தெந்த நட்சத்திரங்கள் அப்படிங்கிறத நான் அப்புறம் சொல்றேன். அதே மாதிரி அந்த நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரத்துக்கு பேர் சம்பத்து தாரைன்னு சொல்லுவாங்க. சம்பத்துன்னா என்ன? ஏதாவது வந்தது சேர்த்து வச்சுக்கிறது, பொருளாதாரம், அபிவிருத்திகள், மனசுக்கு சந்தோஷப்படக்கூடிய வரவுகள், இதெல்லாம் சம்பத்து. அப்ப இந்த சம்பத்து தாரை என்று சொல்லக்கூடியது என்னன்னு, சம்பத்துக்களை தருவது அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த சம்பத்து தாரைன்னு என்ன? உங்க ஜென்ம நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் சம்பத்து தாரை நட்சத்திரம். உதாரணத்துக்கு நான் பூசம் சொன்னேன், பூசம் ஜென்ம நட்சத்திரம், அதுக்கு அடுத்த நட்சத்திரம் ஆயில்யம். அப்ப பூசத்தில் பிறந்தவர்களுக்கு ஆயில்ய நட்சத்திரம் என்பது சம்பத்து தாரை அப்படின்னு எடுத்துக்கலாம். இது ரெண்டாவது தாரை. அப்ப மூன்றாவதாக வரக்கூடியது என்னதுன்னு கேட்டீங்கன்னா விபத்து தாரை அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இந்த விபத்து தாரைன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, பூசத்தில் பிறந்தவர்களுக்கு பாருங்க, பூசம், ஆயில்யம், மூன்றாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் மகம் நட்சத்திரம். அப்ப மகம் நட்சத்திரம் வருகின்ற நாட்கள் எல்லாம் தாரை என்றால் தருவது, விபத்து என்றால் ஆக்சிடென்ட், விபத்துகளை கொடுக்கக்கூடிய நாளாக நாமல் புரிதல் வேண்டும். அப்ப என்ன விபத்துன்னா உடனே மோட்டார்ல போய் முட்டிக்கிறதா விபத்தா? அப்படி இல்லை. விபத்து என்றவுடன் நீங்கள் ஆக்சிடென்ட் ரோட்ல விழுகிறத நினைக்காதீங்க. விபத்து என்பது தவறான பாதை என்பது விபத்து, தவறான எண்ணங்கள் விபத்து, ஒரு கையெழுத்து போட்டு மாட்டிக்கிறது, வாக்குறுதி கொடுத்து மாட்டிக்கிறது, ஒரு தவறான எண்ணத்தை வளர்த்துக்கிறது.
ஒரு தவறான எண்ணம் இன்றைக்கு உதயமாகி 5 ஆண்டுகள் கழித்து கூட அது ரோட்டில் கொண்டாந்து நிறுத்துறதா இல்லையா? இப்படிப்பட்ட எண்ண ஓட்டங்களை எல்லாம் வழங்கக்கூடிய நாளாக அந்த விபத்து தாரை என்று சொல்லக்கூடிய பூசத்தில் பிறந்தவர்களுக்கு மூன்றாவது நாளாக வரக்கூடிய மகம் நட்சத்திரம் திகழுகிறத நீங்க பார்க்க முடியும். இதே பூசத்தில் பிறந்தவர்களுக்கு நான்காவது நட்சத்திரமாக இருக்கக்கூடியது பூரம் நட்சத்திரம். இந்த பூரம் நட்சத்திரத்துக்கு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா சேமத்தாரைன்னு பேர். சேமம்னா என்ன? நல்லது. தாரைன்னா நல்லதுகளை செய்யக்கூடியது அப்படின்னு அர்த்தம். இந்த சேமத்தாரை என்று எடுத்துக்கொண்டால் நன்மைகள் நிறைய உங்க காதில் வந்து விழும். நீங்கள் செய்கின்ற காரியங்கள்லாம் உங்களுக்கு நல்ல அபிவிருத்தியாகும். உங்களுக்கு எல்லாரும் வந்து சில காரியங்கள் செஞ்சு கொடுத்துட்டு போவாங்க. அப்ப எல்லாவற்றையும் வாங்கி வரவு வைத்துக் கொள்ளுகின்ற சுப செய்திகளை கொடுக்கக்கூடிய நாளாக சேமத்தாரை என்று சொல்லக்கூடியது இருக்கும். பூசத்தில் பிறந்தவர்களுக்கு சேமத்தாரை நட்சத்திரம் பூர நட்சத்திரம் நான்காவது நட்சத்திரமாக வரும். சரி, பூசத்தில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாவது நட்சத்திரம் பிரதியுக்த தாரைன்னு பேரு. அப்ப இது என்ன செய்யும்னு கேட்டீங்கன்னா ஒரு நல்லது செய்யக்கூடியதா அல்ல. இது என்ன நடக்கும்? நீங்க ஏதோ ஒரு காரியம் பண்ணுவீங்க, அது யாருக்காவது உதவியாக போகும். உங்கள் உழைப்பை மற்றவர்கள் சுரண்டி கொள்வதற்கு ஏற்ற நாள். இப்ப நிறைய பேர் சொல்றோமா இல்லையா, வெட்டியா போய் ஊரை சுத்திட்டு வந்தங்க, அவன் பின்னாடி போயிட்டு அவனுக்கு தான் லாபம், எனக்கு ஏமாத்தி விட்டான், கடைசியில் 10 பைசா கொடுக்கல, இப்படி என்று ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிகழ்ச்சி முடிந்த பிற்பாடு ஏமாற்றப்பட்டது போல, உழைப்பு வீணானது போல நீங்கள் ஒரு எண்ணுகின்ற எண்ணங்களை பெற்றுக்கொள்ளுகிற நாளாக இந்த பிரதிக் தாரை அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கும். இது என்னதுன்னு கேட்டீங்கன்னா உத்தர நட்சத்திரம். பூசத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தர நட்சத்திரம் என்பது இந்த தாரை, வெட்டி நாள், வீணா போகிற நாள்னு அர்த்தம். இதே வந்து ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடியது சாதகத்தாரைன்னு பேர். சாதகம்னா என்ன? நமக்கு வேண்டிய மாதிரி ஒரு காரியம் நடக்குது, நம்ம நினைச்ச மாதிரி ஒரு காரியம் நடக்குது, நம்ம தேவைப்பட்டது மாதிரியே நமக்கு ஒருத்தர் வந்து செஞ்சு கொடுத்துட்டு போறாரு அப்படின்னா சாதகமான நாள் அப்படின்னு எடுத்துக்கிறோமா இல்லையா? இந்த சாதகத்தாரை என்பது அஸ்தம் நட்சத்திரமாக வரும். எப்போ பூசத்தில் பிறந்தவர்களுக்கு அஸ்தம் நட்சத்திரம் வரக்கூடிய நாள் எல்லாமே யாரோ ஒருவர் உங்களுக்கு நல்லது செய்யறாரு அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் இதில் உருவாகும். இதே அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழாவதாக வரக்கூடியது வதை தாரைன்னு சொல்லுவோம். வதைன்னா என்னது? வதைத்தல் அப்படின்னு என்ன அர்த்தம்? போட்டு தாக்கிட்டான்டா, அவனை போட்டு நச்சிட்டான், ஏமாத்திட்டான், அவன் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, இவனால் அவன் கெட்டு போயிட்டான், இவன் தான் அதுக்கு காரணம் இப்படின்னு சில பேரை சில நிகழ்ச்சிகள்ல சொல்றோமா இல்லையா? இப்படிப்பட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறது, எதுக்கு இப்படி நடந்தது, நான் ஏன் இங்க போனேன், எனக்கு என்ன சம்பந்தம், நான் இப்படி ஆயிட்டனே என்று நிகழ்வின் முடிவில் நீங்கள் மனதார தோற்று போன காட்சிகளோடு வருத்தப்படுகிறது, இதெல்லாம் அந்த வதை தாரையில நடக்கும். அப்ப இந்த வதை தாரை என்னன்னு கேட்டானா பூசத்துல பிறந்தவங்களுக்கு சித்தர நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது வதை தாரை.
இதே மாதிரி எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வரக்கூடியது மைத்திர தாரைன்னு சொல்லுவோம், எட்டாவது தாரை. இந்த மைத்திர தாரை என்பது மிக மிக நல்லது. ஒரு பெரிய மனுஷன் மாதிரி காட்சி கொடுக்கறது, எனக்கு என்ன சார், எனக்கு என்ன சார் குறை அப்படின்னு தன்னூடாக ஒரு நிறைவை பெற்றுக் கொள்ளுகின்ற எண்ணங்கள், அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இப்போ உங்க பையனுக்கு ஒரு கல்யாணம் பண்றீங்க, ஜே ஜேன்னு கூட்டத்தை கூட்டுறீங்க, அசால்ட்டா ஒரு பெரிய லெவல்ல ஒரு கல்யாணம் நடக்குதுன்னா அன்னைக்கு ஒரு பெருமை இருக்குமா இல்லையா? உங்களுக்குள்ளேயே ஒரு விதமான ஒரு ப்ரௌட் நேச்சர் வருமா இல்லையா? இப்படிப்பட்ட அனைத்துமே இந்த மைத்திர தாரை என்று சொல்லக்கூடியது நடக்கும். இந்த பூசத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மைத்திர தாரை என்று சொல்லக்கூடியது சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு வரும். ஒருவேளை பூசத்துல பிறந்திருக்கிறீங்க, இன்னைக்கு சுவாதி நட்சத்திரம் நடக்குதுன்னா பெருமையான செய்திகள் உங்களை வந்தடைகிறது என்று பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது நட்சத்திரம் அதிமைத்திர தாரைன்னு சொல்லுவோம். இப்ப மைத்திர தாரை என்பதே ப்ரௌடா வாழ்றதுக்கு உண்டானது. அதிமைத்திரம்னு என்ன அர்த்தம்? அதின்னா அதிகமா, இன்னும் உங்களை நீங்கள் அதிகபட்சமாக. உதாரணத்துக்கு எலெக்ஷன்ல நிக்கிறீங்க, அன்னைக்கு ரிசல்ட் வருது, ஜெயிச்சிட்டீங்க, இது எப்படி இருக்கும்? இல்ல உங்க பையன் வந்து படிச்சுட்டு நல்ல மார்க் கோல்டு மெடல் வாங்கி வீட்டுக்கு சர்டிஃபிகேட் கொண்டு வரான், எப்படி இருக்கும்? இல்ல நீங்கள் ஒரு பொண்ணை காதலிக்கிறீங்க, கிடைக்குமா கிடைக்குமா தகராறு, வீட்டுக்குள்ள ஒரே முரண்பாடு, சண்டை, அந்த பக்கம் இந்த பக்கம் வீண் வெட்டிவாதம், கடைசியில் அவங்க ஒத்துக்கிட்டாங்க, எப்படி இருக்கும்? இப்படிப்பட்ட நிகழ்வு, இப்படிப்பட்ட எதிர்பார்ப்புக்கு அப்பாற்பட்டு நடக்கக்கூடியது. சில பேர் பாருங்க, ஒரு காரியம் பண்ணோன்னு, சார் எனக்கு இதுக்கு தகுதியா சார், இறைவனா கொடுத்துருக்கான் சார் அப்படின்னு சொல்றோமா இல்லையா? இப்படிப்பட்ட செய்திகள் எல்லாம் இந்த அதிமைத்திர தாரை என்று சொல்லக்கூடிய நாளில் கிடைக்கும். அப்ப பூசத்துல பிறந்தவர்களுக்கு அதிமைத்திர தாரை என்பது விசாக நட்சத்திரத்தன்னைக்கு வரும். இதை நீங்க காலண்டர்ல பார்த்தாலே கண்டுபிடிச்சிக்கலாம். இப்ப இதை நீங்க இன்னொரு பக்கத்துலையும் பாருங்க. இப்ப பூச நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்துட்டீங்க, பூசம் மட்டும்தான் ஜென்மதாரை என்பது இல்லை. ஜென்ம தாரையில 3 நட்சத்திரங்கள் வரும். பூசம், அனுசம், உத்தரட்டாதி, இந்த மூன்றுமே ஜென்மதாரை நட்சத்திரங்கள். அதுக்குதான் சொல்லுவாங்க பூசம் என்பது ஜென்மதாரை, அனுசம் என்பது அனுஜன்மதாரை இப்படின்னு சொல்றது உண்டு. அப்ப இந்த 3 நட்சத்திர நாட்களும் உங்களுக்கு சுமாரான நாட்கள். அதனாலதான் கல்யாணம் பண்ற போது கூட ஜென்ம நட்சத்திரத்துல அனுஜன்ம நட்சத்திரத்துல நாங்க முகூர்த்தம் ஃபிக்ஸ் பண்றது இல்லை, இது நல்லா இருக்காது சார் வேண்டான்னு ஒதுக்கி வைப்போம். அதனால மூன்றுமே நல்ல முகூர்த்த நட்சத்திரங்களாக இருந்தாலும் பூசத்தில் பிறந்தவர்களுக்கு பூசம் அனுசம் உத்தரட்டாதியிலே சுப செய்திகள் செய்யக்கூடாது, செய்தால் அது திருப்திகரமாக வராதுங்கிற மாதிரி சிக்கல்ல கொண்டு விட்டுடும். அதே மாதிரி இன்னும் கூட பார்த்தீங்கன்னா சம்பத்து தாரைன்னு சொன்னேன் நான், நல்லது நடக்கக்கூடியது, சம்பத்து சேர்க்கக்கூடியது. இதுல 3 நட்சத்திரங்கள் சேரும். புத பகவானுடைய மூன்றுமே உங்களுக்கு சம்பத்து தாரை. ஆயில்யம், கேட்டை, ரேவதி, இந்த 3 நட்சத்திரங்களும் மிகச் சிறப்பானதொரு காரியங்களை செய்து கொடுக்கும். நீங்கள் ஒரு காரியம் பண்ண புறப்படுறீங்க, காலண்டரை பாருங்க, உங்க நட்சத்திரம் பூசம், இன்னைக்கு ஆயில்யம்னு போட்டிருக்கு, இல்ல கேட்டைன்னு போட்டிருக்கு, இல்ல ரேவதி நட்சத்திரம்னு காலண்டர்ல போட்டிருக்கு, இல்ல எங்க அப்பாட்ட கேட்டேன் இன்னைக்கு ரேவதி நட்சத்திரம்னு சொல்றாரு. தைரியமாக தொட்டகாரியம் துலங்கும், நினைத்தது நடக்கும், வரவுகள் பெருகும்.
நீங்க கண்டிப்பா ஒரு சக்சஸ்ஃபுல்லா ஒரு காரியத்தை பண்றதுக்கு இது ரொம்ப அட்டகாசமான நாள். சுபகாரியம் பண்றது, கல்யாணம் பண்ணணுமா இப்படிப்பட்ட காலத்துல பண்ணிக்கணும். தொழில் துவங்க போகணுமா இந்த நாட்களை பார்த்து நீங்கள் தொழில் துவங்குவதற்கு போகணும். ஒரு ஒப்பந்தங்களுக்கு பேப்பர் போடணுமா இந்த நாட்களில் பார்த்து நீங்கள் அந்த பேப்பரை போடணும். இப்படிப்பட்ட அமைப்புகளை செய்கின்ற போது அற்புதமான முன்னேற்றங்களை இந்த சம்பத்து தாரை நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாட்கள் மிகச் சிறப்பை கொடுக்கும். இதுல பூசத்துக்கு சம்பத்து தாரை என்பது ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூன்றும். இதுக்கு அடுத்தது என்ன சொன்ன? விபத்து தாரைன்னு சொன்னேன். விபத்து தாரை என்றால் மோசம்னு அர்த்தம். ஏதோ ஒரு நாள் நினைத்த நினைவு ஒரு நாள் கெடுத்து போட்டுச்சுங்கிற மாதிரி வரக்கூடியது விபத்து தாரை. இந்த விபத்து தாரையில மூன்று நட்சத்திரங்கள் ஒன்று. அந்த மூணுல யார் யாருன்னு கேட்டீங்கன்னா மகம், மூலம், அச்சுவனி இந்த மூன்று நட்சத்திரங்களும் விபத்து தாரை நட்சத்திரங்கள். இப்போ நீங்க பூசத்துல பிறந்திருக்கிறீங்க, இன்னைக்கு காலண்டரை பாக்குறீங்க, மகம்னு போட்டிருக்கு, இல்ல மூணம்னு போட்டிருக்கு, இல்ல வந்து அச்சுவனி நட்சத்திரமாக இருக்குது. தயவு செய்து இன்றைக்கு எந்த வேலைகளும் செய்யாமல் வழக்கம் போல் செய்கின்ற பணிகள் தொடரட்டும். வேலைக்கு போங்க, வீட்டுக்கு வாங்க, சாப்பிடுங்க, தூக்குங்க. நீங்க ஒரு மளிகை கடை வச்சுக்கிறீங்க, நீங்க வாட்டில் போங்க, திறந்து வச்சு வியாபாரம் பண்ணுங்க, வீட்டுக்கு வாங்க. புதிய ஒப்பந்தங்கள், புதிய சுப செய்திகள், புதிய வார்த்தைகள், கடன் வாங்குவது, கடனை கொடுக்க போகிறது, கையெழுத்து போடுறது, பேங்குக்கு பணம் இல்லாமல் செக்கு கொடுத்துட்டு பேங்க் மேனேஜர்கிட்ட பேசலாம்னு நினைக்கிறது, இதெல்லாம் தோற்று போகின்ற வாய்ப்புகளை கொடுத்து அவப்பெயர்ல கொண்டாந்து விட்டுடும். ஆக விபத்து தாரை என்பது இருக்கிறதுலேயே கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது. இதுக்கு அப்புறம் பார்த்துக்கிட்டீங்கன்னா சேமத்தாரைன்னு சொல்லுவோம். சேமம் என்றால் சுகம், எல்லாம் நல்லா நடக்குது அப்படிங்கிறதான சேமம். நான் தான் சொன்னாப்பலையே. அப்ப அந்த சேமத்தாரையில யார் யார் வருவாங்கன்னு கேட்டீங்கன்னா, பூச நட்சத்திரத்தில் நீங்க பிறந்திருந்தா பூரம், பூராடம், பரணி இந்த மூன்று நட்சத்திரங்களுமே சேமத்தாரையில் இருக்கும். அப்ப நீங்க பூச நட்சத்திரத்துல பிறந்தவர் இன்னைக்கு ஒரு காரியம் பண்ண போகணும்னு புறப்படுறீங்க, காலண்டர்ல பாக்குறீங்க, பூரம் இருக்குது, பூராடம் இருக்குது, பரணி இருக்குது. எந்த பழமொழிகளையும் நம்ப வேண்டாம். நிச்சயமாக நீங்கள் தொட்ட காரியம் தொடங்கும், நினைத்தது நடக்கும். ஆடை ஆபரணம் வாங்குறது, வீடு வாங்க போறது, வாகனம் வாங்க போறது, இப்படிங்கிற அனைத்திற்கும் இந்த நட்சத்திரத்தின் நாட்கள் என்பது உங்களுக்கு மிகப்பெரிய கொடிப்பினையாக இருக்கும். அன்று துவங்கிய, அன்று பெற்றுக்கொண்ட அத்தனை சம்பவங்களும் உங்களுக்கு மிகச்சிறப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதே பாருங்க, பிரதிக் தாரைன்னு ஒன்று சொன்னேன். இந்த பிரதிக் தாரையில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திரம், உத்திராடம், கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரங்கள். ஒருவேளை நீங்க பூசத்துல பிறந்திருக்கிறீங்க, காலண்டரை பாக்குறீங்க, இன்னைக்கு உத்தர நட்சத்திரம் இல்ல உத்திராட நட்சத்திரம் இல்ல கிருத்திகை நட்சத்திரம்னு போட்டிருக்கு. தயவு செய்து நீங்க இன்னொருத்தருக்கு போய் பயன்பட்டுட்டு உழைப்பை கொட்டிட்டு வீணா ஊரை சுத்திட்டு அவன் உங்களுக்கு திண்டிவனத்து வரைக்கும் கூட்டிட்டு போவான், நாலு இடத்த காட்டுவான், அவன் சம்பாதிப்பான், உங்களை ஒரு டீ கொடுத்து வாங்கி கொடுத்துட்டு வீட்டில் கொண்டாந்து விட்டுட்டு போயிடுவான். இப்படிப்பட்ட வெட்டி பொழுதுகளும் வீண் பொழுதுகளும் போவதற்கு காரணமாக இந்த நட்சத்திர நாட்கள் உங்களுக்கு அமையும். நீங்கள் பூசமாக பிறந்திருந்தால் இந்த நட்சத்திரங்களை கவனிச்சு போகணும்.
இதே மாதிரி சாதக தாரைன்னு நான் ஒன்று சொன்னேன். இந்த சாதக தாரை என்பது உங்களுக்கு லாபங்களை கொடுக்கக்கூடிய நல்ல நாள். அப்ப இந்த லாபங்களை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கிறது பூசத்துல பிறந்தவங்களுக்கு அஸ்தம், திருவோணம், ரோகிணியில பிறந்திருக்கக்கூடிய, இல்ல அஸ்தம், திருவோணம், ரோகிணி இந்த மூன்று நட்சத்திரங்களும் வரக்கூடிய நாட்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான சம்பவங்கள் நடக்கும். நீங்கள் பூசத்தில் பிறந்திருந்து உங்க காலண்டர்ல பாருங்க, இன்னைக்கு ரோகிணியா இருக்குது, அஸ்தமா இருக்குது, திருவோணமா இருக்குதுன்னா தைரியமா 1000 ரூபாய் வச்சுக்கிட்டு 50 லட்சம் ரூபாய்க்கு வீட்டுக்கு அட்வான்ஸ் பண்ணுங்க. அந்த வீடு உங்களுக்கு கிடைக்கும், சுப செய்திகள் நடக்கும், சாதகமாக மாறும். எதிராளிகளாக இருக்கக்கூடியவர்கள் கூட உங்களுக்கு சாதகமாக அவர்கள் பயன்பாட்டுக்கு உதவக்கூடியவர்களாக இருப்பாங்க. கோயிலுக்கு போனா கூட நல்ல தரிசனம் கிடைக்கும். இப்படிப்பட்ட வாய்ப்புகள் எல்லாம் சாதகத்தாரையில கிடைக்கும். இதே வந்து வதைதாரைன்னு ஒன்று சொன்னேன். வதைதாரைன்னா அசிங்கப்படுறது, கஷ்டப்படுறது, துன்பப்படுறது, துயரப்படுறது. அப்ப இதுல யார் வருவாங்கன்னு கேட்டா பூசத்தில் பிறந்தவர்களுக்கு சித்திரை, அவிட்டம், மிருகசீரிடம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் இன்றைய நாட்களில் இருக்குமானால், நீங்கள் ஒரு காரியம் பண்ண போறீங்க, அன்னைக்கு காலண்டரை பாக்குறீங்க, சித்திர நட்சத்திரம் இல்லை அவிட்ட நட்சத்திரம் இல்லை மிருகசீரிட நட்சத்திரம், தயவு செய்து வீட்டோட இருந்துக்கிறது பெஸ்ட்டு. போயிட்டு வந்தீங்கன்னா துன்பமும் துயரங்களும் கடுமையான கஷ்டங்களையும் மாட்டிக்கிட்டு முழிக்கிற மாதிரியான துன்பங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதை தவிர்ப்பது நல்லது. இதே மாதிரி மைத்திரதாரைன்னு ஒன்று சொன்னேன். மைத்திரதாரை என்றால் மிக சிறப்பானது ஒரு நல்ல சம்பவங்கள், பெருமை கலந்த நாட்களுக்கு சம்பந்தப்பட்ட விடயங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள். இது மைத்திரதாரை. இது பூசத்துல பிறந்தவங்களுக்கு எந்தெந்த நட்சத்திரம் வரும்? சுவாதி, சதயம், திருவாதிரை. இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த மைத்திரதாரை என்று சொல்லக்கூடிய அனுகூலங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இல்லை, பூசத்துல பிறந்தவங்க காலண்டர் எடுத்து பாருங்க, அன்னைக்கு டேட்டுக்கு திருவாதிரையா இருக்குதா, சதயமாக இருக்குதா, சுவாதியாக இருக்குதா, நினைத்த காரியம் கனகச்சிதமா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். இதை விட சூப்பர் என்ன தெரியுமா? அதிமைத்திரதாரை. கடவுளே அருள் கொடுத்தது போல நினைக்க முடியாத உயர்வுகள். நான் முதல்ல சொன்னேன், உங்க பையன் திடீர்னு கோல்டு மெடல்ஸ் வாங்கிட்டு வந்துட்டாரு, உங்களுக்கு பெரிய அவார்டு கிடைச்சிருச்சு, எலெக்ஷன் நிற்கிறவர் ஜெயிச்சிடுறாரு. இது எப்படி வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு அற்புத சம்பவங்களை கொடுக்குமோ இதையெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த அதிமைத்திரதாரை. பூசத்தில் பிறந்தவர்களுக்கு விசாகம், பூரட்டாதி, புனர்பூசம் இந்த நட்சத்திரத்தில் அந்த நாட்கள் அமையுமானால் கண்டிப்பாக நீங்கள் தொட்ட காரியம் துலங்கும், நினைத்த காரியம் கனகச்சிதமா நடக்கும். இதை ரொம்ப எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். யாரையாவது போய் பெரியவங்களை பார்க்கணுமா, நீங்க வந்து ஒரு எம்எல்ஏவை பார்க்க போறீங்க, ஒரு மினிஸ்டரை பார்க்க போறீங்க, ஒரு உதவி கேட்க போறீங்க, இந்த நாட்களை செலக்ட் பண்ணிட்டு போங்க. நீங்க பூச நட்சத்திரமாக இருந்தீங்கன்னா விசாக நட்சத்திரமாக இருக்கா போய் பாருங்க, புனர்பூசமாக இருக்கா, அதே மாதிரி பூரட்டாதியாக இருக்குதா, யாரை போய் பார்க்க போறோம், என்ன உதவி கேட்க போறோம், கனகச்சிதமா நீங்க போகிற போது அவர் இருப்பார். அவர் உங்கள் முகத்தை பார்த்த உடனே என்னமோ கேட்க வந்திருக்கிறீங்களே கேளுங்கன்னு கேட்கிற அளவுக்கு உங்களுக்கு எளிதாக ஈஸியாக சம்பவங்கள் கைகூடக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக ஆலய தரிசனங்கள், பயணங்கள் சென்று வருவது, தீர்த்த யாத்திரை போகிறது, இப்படிப்பட்ட சம்பவங்களுக்கு அதிமைத்திரதாரை என்பது மிக அற்புதத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதே போல இன்னும் சொல்ல போகணும்னா, இந்த பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட இந்த தாராபலன் இப்படியெல்லாம் இருக்குது. இந்த தாராபலன்களை வசப்படுத்திக் கொள்றது இப்படி, எந்த கோயில்களுக்கு போனால் அது நமக்கு வசப்படும். இப்போ நான் சொன்ன நல்ல நல்ல நட்சத்திரம் இருக்குது, இன்னைக்கு இதை போய் பண்ணுங்க, இதை போய் பண்ணுங்கன்ற அந்த நாட்களில் எந்த தெய்வங்களை போய் பார்த்தால் உங்களுக்கு இன்னும் நினைப்பது நடக்கக்கூடிய, எல்லா விதத்திலும் நீங்கள் இன்னும் உயரக்கூடிய வாய்ப்புகள் பெறும்னு கேட்டீங்கன்னா, குறிப்பாக இப்போ நான் பேசுறது எல்லாமே பூச நட்சத்திரத்துக்கு. இது வந்து நேயர்களுக்கு பிடிக்குமானால் கமெண்ட்ல கொடுங்க. 27 நட்சத்திரத்துங்களுக்கு இந்த முழு விவரங்களை கொடுக்குறேன், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சொல்றேன். அப்ப இந்த பூச நட்சத்திரத்தை பிறந்தவங்களை வழிபாட்டு தலங்கள் என்னன்னு கேட்டா, நேர தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சங்கரன் கோயில் கோமதி அம்மனை போய் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா, நான் சொல்லுகிற நல்ல நாட்களில், நான் சொன்ன வதைகள் தாரைகளை பற்றி சொன்ன அந்த தாரைகள் சரியாக இருக்கக்கூடிய நாட்களில் சங்கரன் கோயில் சென்று அந்த அம்பாளை பரிசித்து வந்தால், கோமதி அம்மனை தரிசனம் செய்து வந்தால் உங்களுக்கு மிக அற்புதமான தாரா வசியங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். இல்லை சார், நான் தஞ்சாவூர்ல இருக்கேன் சார், அவ்வளோ தூரம் எப்படி சார் போறதுன்னு நீங்க கேட்குறீங்களா? தஞ்சை புன்னை மாரியம்மன் கோயிலுக்கு போங்க போதும், ரொம்ப அற்புதமா உங்களுக்கு அந்த வரம் கிடைக்கும். சார் அங்கே எப்படி சார் போகிறது, எங்க ஊர் பக்கம் ஒரு கோயிலை சொல்லுங்க சார்னு கேட்குறீங்களா? தமிழகம் முழுவதும் அறுபடை முருகன் கோயில் இருக்கு. அந்தந்த ஊர் பக்கத்தில் இருக்கிறவங்க அந்தந்த முருகப்பெருமானை போய் பாருங்க. அந்த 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 தாரை இருக்கக்கூடிய நாட்கள்ல பார்த்தீங்கன்னா அவர் தருவதையெல்லாம் நீங்கள் பெற்றுக்கொண்டு வரக்கூடியதாக அமையும். இதில் இன்னும் சொல்ல போகணும்னா, ஏதோ ஒரு ஒரு முக்கியமான செய்தி போயே தீரணும்னு இருக்கும், அன்னைக்கு பார்த்து வதை தாரையா இருக்குது, நான் என்ன சார் பண்றது? நான் இப்படி சொல்றேன், உங்க அண்ணன் தம்பி பிள்ளைகளுக்கு கல்யாணம் வச்சுட்டாங்க, அன்னைக்கு நீங்க பயணம் பண்ணி அந்த வீட்டுக்கு போய் தான் ஆகணும், உங்களுக்கு நாள் சரியில்லை, அவங்ககிட்ட சொன்னா ஒத்துக்குவாங்களா? அவங்க வருத்தத்தான் படுவாங்க, இவன் ஏதோ காரணம் சொல்றான்னு சொல்லுவாங்க. அப்ப இது என்ன பண்றது? பயணமும் பண்ணி ஆகணும், வதை தாரையா இருக்குது, இல்லை விபத்து தாரையா இருக்குது, போகிறதுக்கு பயமா இருக்குது, போனா என்ன ஆகுமோன்னு தெரியல, நல்லபடியா போய் சேர்ந்தாலும் அங்க சண்டை சச்சரவு இல்லாம திருப்பி வரணும். இப்படி நினைக்கக்கூடியவர்களுக்கு பரிகாரம் என்ன தெரியுமா? காய்கறிகளை வாங்கி தானம் பண்ணிட்டு போகணும். பச்சை காய்கறிகளை வாங்கி தானம் பண்ணிட்டு போகணும். நீங்க புறப்பட்டு போகிற போது எதிரில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு ஒரு தேங்காய், 3 தேங்காய், 9 தேங்காய், 11 தேங்காய், எரி தேங்காய் விடலை போட்டுட்டு நீங்க புறப்பட்டு போனீங்கன்னா அந்த விபத்து தாரை என்று சொல்லக்கூடிய அமைப்பு, வதை தாரை என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஓரளவுக்கு கட்டுப்பட்டு இருக்கும், பாதகம் இல்லாமல் திரும்பி வருகிற மாதிரி இருக்கும். இதில் இன்னும் சொல்ல போகணும்னா, இதை விட இன்னும் நல்ல பரிகாரம் வேணுமா? பனங்கற்கண்டு வாங்கி தானம் பண்ணலாம், மகாவிஷ்ணுவை கும்பிடலாம். இப்படிப்பட்டதெல்லாம் செஞ்சுக்கிட்டு வருகிற போது அந்த விபத்து தாரையில் பயணம் செய்தாலும் சற்று காப்பாற்றப்படுவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு நிகழும். இதே மாதிரி பிரத்யக்த அறையில போய் இன்னைக்கு ஒரு பயணம் பண்ண வேண்டியது இருக்கு, வேற வழியே இல்லை சார், நான் போய்தான் ஆகணும், அன்னைக்கு ஒரு இன்டர்வியூ வச்சுட்டாங்க, எப்படி போகாமல் இருக்கிறது, இது லைஃப் சார், இந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணா தான் எனக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு நீங்க கட்டாயப்படுத்தப்பட்ட நிலைகளில் இருக்கிறீங்களா? கவலைப்பட வேண்டாம். அன்னைக்கு என்ன பண்ணணும்னா, 1 கிலோ உப்பு வாங்கி இல்லாத இயலாதார்களுக்கு கையில நீங்க கையில கொடுத்து அந்த தானத்தை பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய துர்கா கோயிலுக்கு போயிட்டு துர்கையம்மன் நன்றாக வழிபட்டு விபூதியை குங்குமம் வச்சுட்டு போனீங்கன்னா அந்த பிரத்யக்ஷ தாரையில் வரக்கூடிய துன்பங்களிலிருந்தும் விடுதலை கிடைக்கும்.
சரி சார், இன்னும் சொல்ல போறேன், வதைதாரைன்னு சொல்லிட்டீங்க, அன்னைக்கு தான் எனக்கு முக்கியமான வேலை வாய்ப்பு இருக்குது, முக்கியமான மீட்டிங் இருக்குது, எனக்கு பணம் கொடுக்க வேண்டியவன் அன்னைக்கு தான் கொடுக்குறேன்னு சொல்கிறான், எப்படி போய் வாங்காமல் இருக்கிறது, அன்னைக்கு போகாட்டி திரும்ப அவங்ககிட்ட வாங்க முடியாது, இப்படி தோணுதா? நீங்கள் கூட என்ன செய்யணும்னு கேட்டால், நல்ல எள்ளு வாங்கி ஒரு 100 கிராம் வாங்கி 1000 கிலோ வாங்கி யாருக்கா தானம் பண்ணிட்டு சிவன் கோயிலுக்கு போயிட்டு நல்லா ஒரு தரிசனம் பண்ணிட்டு போனீங்கன்னா விபத்துக்களோ ஆபத்துக்களோ இல்லாமல் ஒரு பயணத்தை நிறைவேற்றி திருப்பி வரலாம். ஆக இப்படியான செய்திகளையும் நாம் தெரிந்து வைத்து கொண்டால், நீங்கள் இதெல்லாத்தையும் ஒரு டைரியில் எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா, 1க்கு 2 வாட்டி இந்த வீடியோ கேட்டீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சு போயிடும். இதை டைரியில் எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா அந்தந்த நாட்களை தவிர்ப்பதற்கும், அந்தந்த நாட்களை சேர்த்து கொள்வதற்கும், அந்தந்த நாட்களில் வெற்றி பெறுவதற்கும், வருமானம் ஈட்டுவதற்கும், சுகப்படுவதற்கும், நிம்மதி பெறுவதற்கும் இப்படிப்பட்ட சகல விஷயத்தையும் இந்த தாராபலன் என்று சொல்லக்கூடிய மூலமாக பெற்றுக்கொள்ள முடியும். தாராபலன் அவ்வளவு முக்கியமா சார்னு கேட்டால் டெஃபினட்டாக முக்கியம். கல்யாணம் பொருத்தம் பார்க்குற, கல்யாணம் முகூர்த்தம் ஃபிக்ஸ் பண்ணுற போது, யாருக்காவது பயணங்களுக்கு டேட் கொடுக்குற போது, இல்லை வீடு பால் காய்ச்சுற போது, ஒரு கல்யாணத்துக்கு நிச்சயம் பண்ண ஆரம்பிக்கிற போது, எல்லா நிகழ்ச்சிகளிலும் மறைமுகமாக ஜோதிடர் இதை கவனித்துத்தான் உங்களுக்கு நாள் கொடுப்பார். இதை சொல்ல மாட்டாரே தவிர தாராபலன் நல்லா இருக்குன்னு சொல்றவங்க இருக்காங்க. சொல்லாமலே உங்களுக்கு நல்ல நாட்கள் என்று இந்த நாட்களை விளக்கித்தான் உங்களுக்கு செய்து கொடுப்பார். இப்படிப்பட்ட முக்கியமான நாட்களாக திகழுகிற காரணத்தினால் இது ஒரு முக்கியமான செய்தியும் கூட. இதை நீங்களும் பின்பற்றி உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.